அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. தொடர்ந்து சோதனைகள் வந்து கொண்டிருப்பது ஏன் என்று ஒரு சகோதரி கேட்கிறார். ஏதோ ஒரு கோணத்தில் தொடர்ந்து சிரமங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. இதற்குரிய காரணமாக மார்க்கம் எதையாவது சொல்லுகிறதா, அல்லது நாம் அனுபவிக்கக்கூடிய இந்த சிரமங்களுக்கு பகரமாக நமக்கு ஏதாவது கூலி கிடைக்குமா என்ற கருத்தில் இந்த கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒருவருக்கு அவருடைய உடலிலும் பொருளாதாரத்திலும் குழந்தைகள் மூலமாகவும் தொடர்ந்து சோதனைகள் ஏற்பட்டு கொண்டே இருந்தால் இறுதியில் அவர் தன்னிடம் எந்த விதமான பாவமும் இல்லாதவராக தூய்மை அடைந்த நிலையில் அல்லாஹுவை சந்திப்பார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி அஹ்மது எனும் நூலில் 7521வது எண்ணில் இடம்பெற்றிருக்கிறது. அன்பானவர்களே, யார் அல்லாஹுவை தூய்மையான நிலையில், அதாவது தன்னிடம் எந்த பாவமும் இல்லாத நிலையில் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ அவர் தனக்கு வரக்கூடிய சோதனைகளை பொறுத்து கொள்ளட்டும் என்பது இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய வழி. எனவே சோதனைகளுடைய சிரமங்களிலிருந்து விடுபட அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அதே நேரத்தில் அந்த சோதனையை பொருந்திக் கொள்வோம். அதன் விளைவாக மறுமையில் அல்லாஹுவை நாம் நம்மிடம் எந்த பாவமும் இல்லாத தூய்மையான நிலையில் சந்திப்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.